Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சு, மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
சுவிட்சர்லாந்து மீது சைபர் தாக்குதல்கள் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தின் மீது சைபர் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி வயோலா ஹம்ஹார்ட் தெரிவித்துள்ளார். உக்ரைன் சமாதான மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் இவ்வாறு சைபர் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் எவ்வாறான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்பது குறித்த விவரங்கள் எதனையும் அவர் வெளியிடவில்லை. எதிர்வரும் நாட்களில் நாட்டின் மீது முன்னெடுக்கப்படக்கூடிய சைபர் தாக்குதல்களுக்கு ஆயத்தமாகி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச மாநாடுகள் நடத்தப்படும் போது இவ்வாறான அச்சுறுத்தல்கள் ஏற்படும் என அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் சமாதான மாநாடு நடத்தப்படுவதற்கு ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் அதிருப்தி வெளியிட்டு வரும் பின்னணியில் இந்த மாநாடு நடத்தப்பட உள்ளது. எதிர்வரும் 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் இந்த மாநாடு நடத்தப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸில் உரிமை கோரப்படாத சொத்துக்களுக்கு என்ன நடக்கும் என்பது தொடர்பில் வெளியான தகவல். சுவிட்சர்லாந்தில் உரிமை கோரப்படாத சொத்துக்கள் தொடர்பில் எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பது பற்றி விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வங்கிகளில் வைப்பு செய்த பணம் அல்லது வேறும் சொத்துக்கள் உரிமை கோரப்படாத நிலையில் அவை அரசுடைமையாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் உரிமை கோரப்படாத 7.1 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் பெறுமதியான சொத்துக்கள் அரசாங்கத்தின் மத்திய திரைசேரியில் சேர்க்கப்பட்டுள்ளது. உரிமையாளர்களை அடையாளம் காண முடியாத அல்லது உரிமை கோரப்படாத சந்தர்ப்பங்களில் சொத்துக்கள் இவ்வாறு அரசுடைமையாக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து வங்கிகள் பொதுவாக வாடிக்கையாளர்களுடன் நல்ல தொடர்பை பேணி வருகின்றது. எனினும் சில சந்தர்ப்பங்களில் வாடிக்கையாளர்கள் வெளிநாடு செல்லுதல் அல்லது மரணித்தல் போன்ற காரணிகளினால் அவர்களுடனான தொடர்பு இழக்கப்படுகின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் வங்கி வழிகாட்டல்களின் அடிப்படையில் தீர்மானங்களை எடுக்கின்றது. வாடிக்கையாளருடன் தொடர்பற்று போன நிலையில் பல்வேறு வழிகளில் வங்கி தொடர்பினை ஏற்படுத்த முயற்சிக்கும் அவ்வாறான முயற்சிகள் தோல்வி அடைந்தால் வங்கியில் 500 பிராங்குகளுக்கு அதிகமான சொத்துக்கள் காணப்படும் போது அவை உரிமை கோரப்படாத சொத்துக்கள் என்ற அடிப்படையில் இணையதளத்தில் வெளியிடப்படுகின்றது. 60 ஆண்டுகள் வரையில் இவ்வாறு சொத்துக்களுக்கு உரிமை கோர சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது.
60 ஆண்டுகள் வரையில் உரிமை கோரப்படாத சொத்துக்கள் இணையதளத்தில் பட்டியலிடப்பட்டு வெளியிடப்படும். மேலும் ஓராண்டு கால பகுதிக்குள் இந்த சொத்துக்கள் உரிமை கோரப்படாத நிலையில் அவை நிதி அமைச்சிடம் ஒப்படைக்கப்படுகிறது. கடந்த 2001ஆம் ஆண்டு முதல் இதுவரையில் தொடர்பற்ற 2010 வங்கி கணக்குகளில் இருந்து மொத்தமாக 130.4 மில்லியன் பிராங்குகள் பெறுமதியான சொத்துக்கள் திரைசேரியில் சேர்க்கப்பட்டுள்ளது. சுவிஸ் ஜனாதிபதியை இழிவுபடுத்திய ரஷ்ய ஊடகம். சுவிட்சர்லாந்து ஜனாதிபதி வயோலா ஹம்ஹார்ட்டை ரஷ்ய தொலைக்காட்சியொன்று இழிவுபடுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய தொலைக்காட்சி எல்லை மீறி இழிவுபடுத்தல்களை மேற்கொண்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தமக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் அடிப்படையற்றவை எனவும் இதில் எவ்வித பாரதூரமான தன்மையும் கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஹம்ஹார்ட்டை மோசமான வார்த்தைகளைக் கொண்டு தூற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் 15 மற்றும் 16ஆம் திகதி நடைபெறவுள்ள உக்ரைன் சமாதான மாநாட்டிற்கு வருமாறு ரஷ்ய ஊடகங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் கருத்து மற்றும் ஊடக சுதந்திரம் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். இந்த மாநாட்டில் 40க்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். ரஷ்ய ஊடகத்தில் தமக்கு எதிரான வெளியிடப்பட்ட செய்திகள் உண்மைத்தன்மையற்றவை என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆடை விற்பனை தொடர்பில் சுவிஸ் கேலாக்சிஸ் நிறுவனம் வெளியிட்ட தகவல். சுவிட்சர்லாந்தில் விற்பனை செய்யப்படும் அதிகளவான ஆடைகள் சீனாவிலிருந்து தருவிக்கப்பட்டவை என தெரிவிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்தின் ஒன்லைன் ஆடை விற்பனை நிறுவனமான கெலக்சஸ் நிறுவனம் ஆடைகள் எங்கிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன என்பது குறித்த விவரங்களை வாடிக்கையாளர்கள் பார்வையிடக்கூடிய வசதியை உருவாக்கியுள்ளது. வாடிக்கையாளர்கள் வெளிப்படைத்தன்மையுடன் தங்கள் விரும்பிய ஆடைகளை கொள்வனவு செய்யும் நோக்கில் இந்த புதிய வசதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த வசதியூடாக திரட்டப்பட்ட தகவல்களின் மூலம் அதிகளவான ஆடைகள் சீனாவில் உற்பத்தி செய்யப்பட்டவை என்பது தெரியவந்துள்ளது. 1.18 மில்லியன் ஆடை உற்பத்திகளில் 78 வீதமானவை சீனாவிலிருந்து தருவிக்கப்பட்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆடைகள், பாதணிகள் உள்ளிட்ட பல்வேறு உற்பத்திகளில் அதிகளவானவை சீனாவில் உற்பத்தி செய்யப்பட்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் ஏலத்தில் விடப்படும் பல பில்லியன் ஆண்டுகள் பழமையான விண்கல். பிரபஞ்சத்தின் ஒரு தனித்துவமான பகுதியாக கருதப்படும் விண்கல் ஒன்று அடுத்த வாரம் லவுசானில் ஏலம் விடப்படவிருக்கிறது. நாண்டன் விண்கல் என்றழைக்கப்படும் குறித்த விண்கல் 1516ஆம் ஆண்டில் பூமியில் விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விண்கல் சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு சூரிய குடும்பத்தில் உருவானதாக கருதப்படுகிறது. இது 1958ஆம் ஆண்டு சீனாவின் நாண்டன் பகுதியில் ஆசியாவில் இதுவரை பதிவு செய்யப்படாத மிகப்பெரிய விண்கல் மழைக்கு பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டது. இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் உட்பட உலகம் முழுவதும் இவ்வாறான விண்கல்லின் பகுதிகள் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தில் மலையேறும்போது பலியான 16 வயது அமெரிக்க பெண். 16 வயதான அமெரிக்க சுற்றுலா பயணி ஞாயிற்றுக்கிழமை வலைசில் நடைபயணம் மேற்கொண்டபோது இறந்துள்ளார். குறித்த சுற்றுலா பயணி 16 வயதான இளம் பெண் என தெரியவந்துள்ளது. குறித்த பெண் தனது நண்பரின் குடும்பத்துடன் விடுமுறையில் இருந்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 பிறகு மலையேற்றத்திற்கு சென்றபோதே கால்தடுக்கி கீழே விழுந்து இறந்துள்ளதாக கண்டோனல் போலீசார் சந்தேகிக்கின்றனர். மீட்புப் பணியாளர்கள் 16 வயது பெண்ணின் சடலத்தை மலையேற்றப் பாதையின் கீழே உள்ள ஆற்றங்கரையில் கண்டெடுத்தனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கண்டோனல் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சுவிஸ் பொது போக்குவரத்து நிறுவனங்களுக்கு எம்பிக்கள் விடுத்த கோரிக்கை. சுவிட்சர்லாந்தின் ரயில், பேருந்து போன்ற பொது போக்குவரத்து நிறுவனங்கள் பயணச்சீட்டுக்கு பயணிகளிடமிருந்து ரொக்கப் பணத்தை அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய சபைக்கு பின்னர் மாநிலங்களின் பேரவையும் இதற்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள அனைத்து மானிய போக்குவரத்து நிறுவனங்களையும் இலக்காகக் கொண்டு பசுமைக் கட்சியின் உறுப்பினர் மானுவேலா வெய்ச்செல்ட் முன்வைத்த யோசனையை பேரவை ஏற்றுக்கொண்டது. பயணிகள் மின்னணு முறையில் பணம் செலுத்தும் வசதியால் பலர் பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக வயதானவர்கள் இவ்வாறான நடவடிக்கைகளால் பெரிதும் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அவர்களை கருத்தில் கொண்டு கூட்டாட்சி பேரவை இந்த பிரேரணையை ஏற்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.